ஆணை போட்டு அந்த ஆணையில் என்ன சொன்னாங்கன்னா, தெருநாய்களுக்கு எதிராக இந்த ஆணை போட்டிருந்தாங்க. நாடு முழுக்க நாய்க்கடி சம்பவம் அதிகமாக தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. செய்தித்தாளில் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பர்திவாலா அண்ட் மகாதேவன் அமர்ந்து என்ன சொல்லியிருக்காங்க, தானாக முன் வந்து பேப்பரில் அந்த செய்தி பார்த்துட்டு தானாக முன் வந்து அந்த வழக்கு எடுத்துட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தெருநாய்கள் தொல்லை ரொம்ப அதிகமாக நடந்துகிட்டே இருக்குது, இதனால் குழந்தைகளும் நடந்து போகிற வாக்கிங் போகிறவங்களும் பாதிக்கிறாங்க, அதனால் இவங்களை பிடிக்கிறதுக்காக ஒரு ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஒரு காட்டமான உத்தரவு போட்டிருக்காங்க. தெருநாய்களை பற்றி அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, காப்பகத்தில் பிடிச்சி அடைச்சி வைக்கணும், இதை கவனிக்கிறதுக்காக ஒரு சிசிடிவி ஏற்படுத்தணும், ஹெல்ப்லைன் வேணாலும் ஆரம்பிச்சுக்கலாம், ஒரு நாய் கூட விட்டிக்கக்கூடாது, அப்படி நடந்தால் நடவடிக்கை எடுக்கணும், தத்தெடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிறாங்க. 8 வாரத்தில் இந்த மாதிரி ஒரு காப்பகத்தை அமைச்சு அது என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத உச்சநீதிமன்றத்துக்கு தகவல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. மத்திய அரசு வழக்கறிஞர்களோட பேசும்போது விலங்கு ஆர்வலர்கள் அதுக்கு தடை வாங்கி வச்சிருக்காங்க, அதுக்கு என்ன பண்ணுறேன்னு கேட்கக்கூடாது, பொதுமக்கள் பாதிக்கக்கூடாது என்பதுங்களில் எந்த விதமான சங்கடமும் கிடையாது, அதுக்கு அந்த விலங்கு ஆர்வலர்கள் என்ன பண்ணுறாங்க, பாதுகாப்பு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரி, இந்த சமயத்தில் இந்தியாவில் மற்ற மாநிலத்தில் தெருநாய்களை எல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல மும்பை எடுத்து பார்த்தா, மும்பையில் சென்சஸ் கணக்கு என்ன சொல்லுதுன்னா, 90,700 தெருநாய்கள் அங்கே சுற்றிட்டு இருக்காங்க. அங்கே கருத்தடை, தடுப்பூசி ரெண்டுமே முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் செஞ்சு முடித்த பின்னாடியும் அதை இடம் மாற்றி விடாமல் அதே இடத்துல கொண்டு போய் விடுறாங்க. அங்கே காப்பகங்களில் எதுவும் இல்லை. அதே மாதிரி கொல்கத்தாவில் தெருநாய்களுக்கு உணவளிக்கிறது கட்டுப்பாடு வச்சுருக்காங்க. காலையில் 7 மணிக்கு முன்னாடி உணவளிக்கணும், அல்லது மாலை 7 மணிக்கு மேலே தான் உணவளிக்கணும். இடை நேரத்தில் உணவு எதுவும் கொடுக்கக்கூடாது. விஷம் வைத்து நாய்களை ஏதோ கொன்றாங்கன்னா அந்த விஷம் வைத்து உணவு வைச்சவங்களுக்கு கைது செய்யப்படுவாங்கன்னு சொல்லி வெஸ்ட் பெங்கால் கொல்கத்தா நகரில் சட்டம் வச்சுருக்காங்க. உத்தரப்பிரதேசம் தலைநகர் லக்னோவில் என்ன மாதிரி இருக்குங்கிற விவரத்தை பார்ப்போம். கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் 30 நாளில் 4 நிமிஷத்துக்கு ஒரு தெருநாய்க்கடி சம்பவம் நடந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுறது. மொத்த நாய்க்கடி இந்த 30 நாளில் 9287 நடந்திருக்கு. அதில் வீட்டு நாய்க்கடி மட்டும் 1000 செஞ்சுருக்காங்க. இது வரைக்கும் அங்கே இருக்கிற 90,000க்கு மேற்பட்ட நாய்களுக்கு கருத்தடை செஞ்சுருக்காங்க. இனப்பெருக்கம் கருத்தடை செஞ்சதுக்கு முன்னாடி 1:6ங்கிற இதில் இருந்துச்சு. இப்போ 1:1 அப்படிங்கிற ரேஷியோவுக்கு மாறி இருக்குது. இன்னும் 5 அல்லது 6 ஆண்டுகளில் இந்த பிரச்சனை முழுவதுமாக தீரும் அப்படின்னு சொல்லி உத்தரப்பிரதேசத்தில் நம்புகிறாங்க.
சண்டிகார், பஞ்சாப் ஹரியானா மாநிலத்தில் தலைநகரான சண்டிகாரில் என்ன நடக்குதுன்னா, நாய்க்கடிக்கு இழப்பீடு வழங்குறதா அவங்க அறிவிச்சிருக்காங்க. ஒரு பல்தடம் பதிச்சிருந்ததுன்னா 10,000 ரூபா. இப்போ மூணு பல்தடம் பதிச்சா 30,000 ரூபா இழப்பீடு வழங்கப்படும். சதை இழப்பு, சதையை கடிச்சு நல்லா பிடிங்கி இழுதுன்னு சொன்னால் 0.2 சென்டிமீட்டர் நிலத்துக்கு இருந்துச்சுன்னா 20,000 ரூபா இழப்பீடு. எவ்வளோ ஆழமாக கடிச்சிருக்கோ, எவ்வளோ அதிகமாக கடிச்சிருக்கோ அந்த அளவுக்கு இழப்பீடு தொகையில் மாற்றம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை அந்த ஊரில் 6 ஆக்ரோஷமான நாய் இனங்களுக்கு தடையும் வச்சுருக்காங்க. விதி மீறி அந்த நாய்களை வளர்த்துனா 10,000 ரூபாய் அபராதம். இந்த அபராதம் போட்டுட்டா நம்ம கட்டுறோமா இல்லையாங்கிற சொல்லி பார்க்க முடியாது. அப்படிங்கிறதுனால விதிக்கப்பட்ட அபராதத்தை சொத்து வரி அல்லது குடிநீர் வரியோட சேர்த்து விட்டுறாங்க. இந்த மாதிரி குடிநீர் வரி சேர்த்தனால கண்டிப்பாக அவங்க கட்டித்தான் ஆகணும். முன்னாடி 13,000லேருந்து இப்போ 9,000ஆக தெருநாய்கள் எண்ணிக்கை குறைந்துள்ளது. கொச்சியில், நமக்கு அண்டை மாநிலமான கேரளா கொச்சினில் என்ன நடக்குன்னு சொல்லி பார்த்தா, கடந்த 10 வருஷத்தில் 8,510 தெருநாய்களுக்கு கருத்தடை பண்ணிக்கிறாங்க. மொத்தம் 35,000 தெருநாய்கள் எர்ணாகுளத்தில் இருக்குது. 4 மாதத்தில் மட்டும் 260 நாய்களுக்கு மட்டும்தான் கருத்தடை பண்ணியிருக்காங்க. ஏன் முன்னாடி இருந்ததை விட வேகம் குறைஞ்சிருச்சுன்னு பார்க்கும்போது பணியாளர் பற்றாக்குறை, வாகனம், மருந்து தட்டுப்பாடெல்லாம் ஏற்படுறதுனால முன்னாடி செஞ்ச அளவுக்கு செய்யாமல் இப்போ தெருநாய்கள் கருத்தடை பண்ணுற விகிதம் ரொம்ப குறைஞ்சிருக்கு. உலகத்திலேயே நெதர்லாந்து மாடல் தான் வெற்றிகரமாக செயல்பட்டு அங்கே தெருநாய்கள் பிரச்சனை ரொம்ப குறைஞ்சிருக்கு. அரசு செலவில் கருத்தடை இலக்கு 70% பெண் நாய்களுக்கு கருத்தடை பண்ணணும். நாய்களை துன்புறுத்தினாலோ கைவிட்டாலோ 3 வருஷத்துக்கு சிறை அல்லது 14லேருந்து 15 லட்சம் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி கடுமையான தண்டனைகளை அங்கே வச்சுருக்காங்க. தெருநாய் தொல்லைக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளது நெதர்லாந்து அரசு. அனிமல் போலீஸ்னு தனியாக இருக்குது. இந்த அனிமல் போலீஸுக்கு நான் ஃபோன் பண்ணி சொன்னான்னு கூட இந்த தெருநாய்களுக்கு உள்ள பிரச்சனைகள் அவங்க வந்து பார்ப்பாங்க. அங்கே தத்தெடுப்பு ஊக்குவிக்கப்படுகிறது. 90% வீட்டில் தத்தெடுக்கிற நாய் தான் வளர்த்திட்டு இருக்காங்க. கடையில் வாங்கினாங்கன்னா அதிக பர்சன்ட் வரி கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால அதிகபட்ச வீடுகளில் தத்தெடுக்கிற நாய் மட்டும்தான் இருக்கும். டெல்லி மக்களுக்கு இந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட்டை போட்ட உத்தரவு ஒரு ஆறுதலாக இருந்தாலும் விலங்கு நல ஆர்வலர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. தெருநாய்களுக்கு இவ்வளோ எதிராக இந்த மாதிரி சட்டமும் காப்பகத்தில் அடைக்கிறதோ அதனுடைய உரிமையை தடுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி விலங்கு நல ஆர்வலர்கள் போராட்டம் பண்ணுறாங்க. நம்ம எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி தெருநாய்களை ஒரு தெருவிலிருந்து அகற்றுவது மனிதாபிமானமற்ற செயல், இது நல்லதல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி தலைநகர் டெல்லியை சுற்றி திரிகிற நாய்கள் எல்லாத்தையும் பிடிச்சி காப்பகத்தில் அடைக்கும்படி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டாலும் அதை எதிர்த்து போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. டெல்லி, சென்னை, மும்பை, கொல்கத்தா போன்ற நகரங்களில் விலங்கு நல அமைப்புகள் மற்றும் ஆர்வலர்கள் கொடி பிடிச்சிட்டு கோஷங்கள் எழுப்பி பேரணி நடத்தி உச்சநீதிமன்ற உத்தரவு தங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்த விவகாரத்தில் நாடு முழுக்க பொதுமக்கள் 2 பிரிவாக பிரிந்து நாய்களுக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் கருத்துக்களை தெரிவித்து வர்றாங்க. வாயில்லா ஜீவனை காப்பகத்தில் அடைக்க உத்தரவு மனிதத்தன்மையற்ற செயலும் அதை உத்தரவை உடனே திரும்ப பெறணும்னு சொல்லி ஆதரவாளர்கள் போராடி வருகின்றார்கள். பாலிவுட், கோலிவுட் நடிகர்கள் உள்ளிட்டோரும் நாய்களுக்கு ஆதரவாக பேசி வருகிறார்கள்.
இன்னொரு பக்கம் நாய்க்கு எதிரான குரல் ஓங்கி ஒலித்து வருகிறது. பிரபல இயக்குனர் ராம்கோபால் வர்மா சொல்றாரு, மனித உயிரே முக்கியம், விலங்கு நல ஆர்வலர்கள் நாய்களிடம் மட்டும் ஏன் கரிசனம் காட்டுறாங்கன்னு தெரியல. எலி, கரப்பாம்பூச்சி, புழு, கரோனா வைரஸ் போன்றவையும் கடவுளால் படைக்கப்பட்ட உயிர்கள் தானே, அவற்றிடம் நாம் கரிசனம் காட்ட வேண்டியதானே. கோழி, மீன் போன்ற உயிர்களை கொன்று சமைத்து சாப்பிடுவீர்கள் என்றெல்லாம் கோபமாக கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த விவாதம் இரண்டு பிரிவாக நாடு முழுவதும் நடந்து வருகிறது. ஆனால் இதற்கு முடிவு இருப்பதாக தெரியல. தெருநாய் அனைத்தையும் பிடித்து காப்பகத்தில் அடைச்சு அதற்கு உணவளித்து காப்பகத்தை அடைச்சி வச்சு அதுக்கு சாப்பாடு கொடுத்து பராமரிக்கிறது சாத்தியமற்றது. உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு அப்படிங்கிறதுக்காக அதை செயல்படுத்துவது போல் அதிகாரி பாவனை செய்வாங்க தெரியும், உண்மையில செய்ய மாட்டாங்க. இது ரொம்ப சிரமமான காரியம். உலக சுகாதார நிறுவன புள்ளி விவரத்தின்படி 2024 மட்டும் இந்தியாவில் 37 லட்சம் பேர் நாய்க்கடிகளால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதில் 305 பேருக்கு ரேபிஸ் நோய் பாதிப்பு ஏற்பட்டு செத்தே போயிருக்காங்க. 15 வயசுக்குட்பட்ட சிறுவர் சிறுமிகளே பெரும்பாலும் நாய்க்கடி பாதிப்புக்கு ஆளாகின்றனர். இந்த அவலத்தை தடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது மாற்று கருத்து இருக்க முடியாது. அதே நேரம் அது எது சாத்தியம் அப்படிங்கிறத ஆராய்ந்து நிபுணர்கள் ஆலோசனைப்படி நடவடிக்கை எடுப்பதே சிறந்த முடிவாக இருக்கும். நாய்களுக்கு இன விருத்தி கட்டுப்பாடு மேற்கொள்வதும் ரேபிஸ் தடுப்பூசி செலுத்துவதும் இப்போதைக்கு நம் கையில் உள்ள தீர்வு. இதில் உள்ள சிக்கல்களை எல்லாம் நீக்கி ஆண்டுக்கு ஒரு முறை பெரிய அளவில் நாடு முழுக்க இப்பணியை மேற்கொள்ள வேண்டும். தொடர்ந்து இதனை செய்யும் பொழுது நாய்கள் எண்ணிக்கை கட்டுக்குள் வரும். மனிதர்களை பாதுகாக்க நாய்களை அழிக்க முயல்வது எந்த வகையில் தீர்வாகாதோ அதே மாதிரி மனித இனத்துக்கு பாதுகாப்பு, விலங்குகள் மீதான அக்கறை இரண்டுக்கும் இடையில் சமநிலை பேணும்போது தீர்வு கட்டும். நன்றி.